யார நடுவரையா? அவர் ஆல்ரெடி அவர் மட்டும் தான் தெரிகிறாரு தெரியலையா? பாதி கிரவுண்ட் இதுல தனியா வேற காமிக்கணுமா?
முத்தானா முதல் வெற்றி புள்ளி எல்என் SPORTS Chinnakarai. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திண்டல் அணியினர் 2, எல்என் SPORTS 1.
என்ன
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திண்டல் அணியினர் 3.
இந்த மேட்சோட முடிஞ்சானா?
திண்டல் 3, எல்என் SPORTS Chinnakarai 1.
வாங்கிட்டாங்க. தெரியுங்க, நிறைய
தம்பி வரிசையா உட்கார்ந்தாங்க, தயவு செய்து. லைன் நம்பர்ல எல்லாம் வருவாங்க, அப்புறமேல் தான் கொஞ்சம் நீங்களே பாதுகாப்பா இருந்துங்க.
சின்ன பசங்க மேட்ச்னா அது
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திண்டல் 4, எல்என் SPORTS Chinnakarai 1.
அதுல இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸ்
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் GHS Suthamapalayam, Naveen sports club,
மட்டும் போவோமா? கிடையாது.
எந்த ஒரு
EMKC Tiruppur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேதி எத்தனாம் தேதிண்ணா?
அடுத்த வாரம் தான் வீர சொல்றேன்.
23ஆ?
ஆமா இருக்கும்.
24 ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க.
யாரு அப்படி இல்லைன்னா முடியும்னா
2018 நாளைக்கு, நாளைக்கு கழிச்சோட, ஆமாம், நாளையோட லீவு எனக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் கணேஷ் மெமோரியல். இவங்க நோட்டீஸா? என்னடா இது நம்மளை கேட்காமையே சேனல் போட்டு அனுப்பிச்சிருக்காங்களேன்னு பார்த்தேன். ஓகே ஓகே.
நாளைக்கு எக்ஸாமோட அடுத்து எனக்கு லீவுண்ணா.
6 திண்டல்,
அதுக்கடுத்து வந்து இந்த இது
இல்லை நீ வர்றதுன்னா வா, இல்லைன்னா ஆள் இருக்குது. நான் எப்போவுமே
24ஆம் தேதி இது கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரிப்பு கன்ஃபார்ம் பண்ணுறாங்களா?
LN SPORTS 1.
அது நாளைக்கு தெரியும் என்னண்டு. நாளைக்கு ஃபோன் அடிக்கிறேன் உங்களுக்கு.
சரி பார்த்துட்டு சொல்லு.
ஆ
வர்றதுன்னா ரெண்டு பேர் போவோம். ஒரு ஒரு ஆள் இப்படி அழகாக திருப்பிக்கிட்டே, சின்ன பசங்க தானே, ரெண்டு பேர் தேவையில்லை.
ஆமாம்,
டிவி இருக்கு, திருப்பிக்கிட்டே போகிறது. ஒரு 2 பேர் மட்டும் ஆள்
அதில் இந்த ஜூமிங் இது தேவையில்ல.
இல்லை அப்புறம் பிரச்சனை இல்லை, இதுக்கு போகலாம். நான்
நீங்கள் ஒரு 4 மணி நேரம் படுத்து இருந்தீங்கன்னா, அடுத்து நான் ஒரு 4 மணி
அவ்வளோதான்.
திண்டல் அணியினர் 9, LN Chinnakarai 1. இதனை அடுத்த ஆடவேண்டிய GKS Suttamapalayam Naveen sports club EMKC Tiruppur குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
15,000. அதாவது வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நமக்கு மேட்ச். வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் போட்டிருக்காங்க. நான் நம்ம சனிக்கிழமை போனால் போதும்.
ஆ
ஒரு 2-3 மேட்ச் நானும் திருச்சனும் அப்படி தான் பண்ணுவோம். அந்த யார் இந்த தாராபுரம் வந்திருந்தான்ல, தாராபுரம் திருச்சனா வந்துருமா?
ஆ கிருஷ்ணன் தான் வந்துருந்தாப்புல தெரியும்.
அதான் திருச்சனும் நானும் தான் நிறைய மேட்ச் இது. ரெண்டே பேர் போவோம்.
ஆ
ஆளுக்கு அது நேரம் பிடிக்கும். நைட்டு ஃபுல்லாக அவன் எப்போவுமே அவன் பிடிச்சி விளையாண்டுருவான். பகல் ஃபுல்லாக சாப்பிட்றது மட்டும் வந்து
நைட்டு தானே நமக்கு.
எல்லாம் அலௌடு இல்லை.
நைட்லாம் விடிய விடிய முழிச்சிருப்பேன் நான்.
அதான் அறிவுறுத்தணும்.
நைட்னா எவ்வளோ நேரம்னாலும் நான் வாட்டில் முழிச்சிட்டு வந்துடுவேன். பழைய
ஏன்னா செல்லை நோண்டி பழகி போச்சு.
செல்லு நோண்டி இல்லைண்ணா, செல்லே இல்லாட்டா கூட நான் வாட்டில் தூங்கிடுவேன். தூங்காமல் இருந்தேன். எங்கள் நேற்று காலைல 5 மணிக்கு எந்திரிச்சவனா பாருங்க, கண்ணு ஏதாவது சொக்கல் இருக்கா?
அதனால தான் உன்னை லேட்டாக வாடான்னு நான் சொன்னேன்.
கண்ணு ஏதாவது சொக்கல் இருக்கா பாருங்க.
அதான் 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 அதான். இல்லை நானும் அப்படிதான். முன்னாடியெல்லாம் வந்து நான் வாட உட்காந்துருப்பேன் இருப்பேன்.
ம்
எனக்கு இப்போ வந்து எப்படின்னா ஒரு
11-1.
ஒரு லெவலுக்கு மேலேன்னா கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் ரொம்ப இல்லை தூங்குவேன்.
திண்டல் 11.
அப்போ இந்த மாதிரி யாரையும் எழுப்பிடாதீங்க. நைட்டு 12, 1 மணி 2 மணி கூட தூங்குவேன்.
இப்போ தூங்காமல் இருக்கேன்ல, அதே மாதிரி தூங்குனா யாராலும் யூஸ் பண்ண முடியாது. அது வேற கதை.
எனக்கு அப்படி இல்லை. 2 மணி நேரம் 3 மணி நேரம் சின்ன சவுண்டு கேட்டால் நான் இந்த இவ்வளோ சவுண்டு கேட்டால் எழுதிக்கணும்.
வீட்டில் கதவை டம்மு டம்முன்னு நொறுக்குவாங்க. நான் கதவை பூட்டிட்டு தான் தூங்குவேன். ஒரு ஜன்னல் வீட்டு சைடில் இருக்குது, மாடிக்கு போகிற படி வழியே. அதை இப்படி இப்படி இங்கிட்டு இங்கிட்டு 2 ஜன்னல் ஆட்டினா ஜன்னல் ஓப்பன் ஆயிரும். அது வழியே தண்ணி ஊற்றுவாங்க காலையில்.
ஓ எழுப்புறதுக்கு நமக்கு அப்படி இல்லை.
லேசாக கதவை சாத்துற சவுண்டு முழிச்சிருவேன். அதுக்கு தான் என் வீட்டில் நைட்டு முழிச்சு தூங்கினேன்னா எந்த சத்தம் வந்தாலும் கொன்று விடுவாங்க.
ம்.
சத்தமெல்லாம் வேலை செய்வாங்க பயந்து பயந்து. இருந்தாலும் ஜன்னல் மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால, ஜன்னல் வச்சுருக்கிறதுனால வண்டி எவனா டூ வீலர் போகிறது வர்றது பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒன்று வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற சவுண்ட்லேயே முழிச்சிருவேன்.
ஆ. நமக்கு அப்படிலாம் இல்லை, காதுக்குள்ளே வந்து இப்படியே விழுந்தாலும் அசைய மாட்டேன் நான்.
அது நல்ல பழக்கம். அந்த மாதிரி தூங்கினா உடம்பு எங்கே
இந்த மாதிரி வெளில வந்துட்டா அவ்வளோ தூக்கம் வராதுண்ணா.
Alexander 11, LN sports 2.
இல்லை. நான் அதே பனியனை போட்டு
Alexander 12, LN sports 2.
ட்ரெஸ்ஸை மாற்றாம
ஏண்ணா?
இல்லை, அதே ட்ரெஸ் குளிக்கலையில, நல்லா தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். அதே ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருந்தா அப்புறம் போயிட்டு குளிக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கோம். இப்போ நமக்கு குளிக்கலைன்னா என்ன பண்ணாலும் ஒரு மாதிரி இருக்கும்.
திண்டல் அணியினர் ஆட்டம் இடைவேளையின் போது Alexander 13, LN sports 2.
தூங்குற சௌகரியம் இல்லைனாலும் பாத்ரூம் சௌகரியம், குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் இருக்கு.
நல்லா எப்படின்னா வீடா ஆஃபீஸா?
ஆமாம், அதுதான் மெயின்.
அதே ஆஃபீஸ் தானே?
ஆஃபீஸ்
அதே ஆஃபீஸ் தானா?
ஆஃபீஸ். அதனால் நல்லா வெளியில் நல்லா பெரிய வராண்டா இருக்குது, 2 வீட்டுக்கு வராண்டா இருக்குது.
ஆ.
நைட்டு 50 பேர் படுத்துருக்கோம்,
நைட் 50 பேர் தூங்குவீங்க?
50 பேர் அங்கே படுத்துருக்கோம்.
Alexander 13, LN sports Chinnakarai 2.
கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்து படுத்துருக்காங்க.
அப்படியா?
வெளியிலேயே அந்த நடவாதலேயே ஃபேனு ஒரு உச்சியை ஃபேன் இருக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. பாத்ரூம் நல்ல சௌகரியமாக இருக்குது, தண்ணி சௌகரியம்.
குளிக்கிற மாதிரி பாத்ரூம் இருக்காண்ணா?
ஆ இருக்குது. உச்சி ஆஃபீஸுடா, என்ன பேச்சு யாருக்கு தான் நீட்டாக இருக்கும். அதெல்லாம் அங்கெல்லாம் குளிக்க மாட்டேன் விடு. அதில் தான் இது மட்டும் குளிப்பாங்க.
பிரைட்னஸ் ஓவராக இருக்க மாதிரி தெரியும்.
ரொம்ப கொஞ்சம் போதும். வெயில் ஏறிடுச்சுல. ஆ ஓகே, வெயில் வந்துருச்சுல்ல, போதும் விடு, போதும் விடு, கரெக்டாக இருக்கு.
இதில் குறைக்க வேணாம்.
ஸ்க்ரீனு பாரு, சும்மா அப்படியே லைட்டா நான் தள்ளி உட்காந்தாங்க. நான் எனக்காக உட்காந்தது அப்படியே இருந்தது. ஒரு ஆளாக பார்க்கும்போது ஒட்டி போட்டுருவேன். டேபிள் எங்கேயோ போயிடுச்சு பாரு. கட்டல இல்லை, எப்பவுமே கட்டிடுவோம். அதுக்கு தான்
ஃபஸ்ட்டு இதில் தூங்கினேன், கால் நீட்டிக்கிட்டு டம்மு டம்முன்னு ஆட்டிக்கிட்டே இருந்தேன். போடா அங்கிட்டு அப்படின்னு. அதை போய் உள்ளே போய் சால்வைக்குள்ளே படுறா, குளிராது எதுவும் பண்ணாதடா அப்படின்னு. நான் போல, இங்கேயே படுத்துக்கிறேன் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் போயிட்டேன்.
டீம் லிஸ்ட் இன்னும் ரெடி ஆகலை நண்பா, ரெடி ஆனால் போடுறேன்.
கடைசி 5 நிமிடம். Alexander 13, LN sports 2.
வேற இல்லை, பேக்கு பூரா என் பிள்ளை ஹாஸ்டலில் இருந்தா போகும்போதெல்லாம் ஏதாவது கொண்டு போகிறேன்னா பேக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம், வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அவர் இப்போ தான் போட்டாப்புல.
இப்போதான் போட்டு போயிருக்காரு. இப்போதான் வந்து குத்துனாரு. இது வேணா ரொம்ப நேரமா
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் GHSS Uthampalayam, Naveen sports club Tiruppur. விரைவாக ஆடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் நண்பா, மேட்ச் நடக்கிற இடம் வெள்ளக்கோயில். வெள்ளக்கோயில் வந்தீங்கன்னா தெரியும். பஸ் ஸ்டாண்டு போக வேண்டாம், இங்கே மெயின் ரோட்லேயே இறங்கிருங்க. கடவீதின்னு சொல்லி இறங்குங்க. அங்கே இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே மேட்ச்.
இது ஃபுல்லாக போனாதான் வெள்ளக்குள்ளாமா?
இதுதான் இப்போ இருக்கிறதே நம்ம வெள்ளை கோயில் தான்.
பஸ் ஸ்டாண்டு எப்போ? பஸ் ஸ்டாண்டு உள்ளே இருக்கோ?
அந்த மெயின் ரோடு இங்கேருந்து வரும்போது உள்ளே போகணும்.
இங்கே
மெயின் ரோடு இந்த மெயின் ரோட்டில் இல்லை, உள்ளே போகணும்.
கடைசி 3 நிமிடங்கள். Alexander 13, LN sports 3.
எல்லா டீமும் ஒரு ரவுண்டு ஆடிடுச்சு போல இருக்கு.
கடைசி 2 நிமிடங்கள்.
ஏப்பா எங்கெல்லாம் 100 120 வரும், இப்பெல்லாம் குறைஞ்சிக்கிச்சு. மூவாயிரம் நைட் 2 கிரவுண்டு போட்டு அடுத்த நாள் சாயந்தரம் 5 மணிக்கு தான் பஸ் வந்து ஊருக்கு.
40 டீம் சுற்றி டீமே இல்லைன்னு.
அப்படியெல்லாம் இருந்த ஊர். எல்லாம் பசங்க வத வதன்னு வருவாங்க. கொஞ்ச நேரம் நமக்கே
சிறப்பான டேக்கல்.
இங்கிட்டலாம் ப்ரைஸ் போடுற மாதிரி ஆசைக்கு விளாடணும் அப்படின்னு வராங்க. அங்கே அந்த மாதிரி
இல்லை, பெரிய செலவு ஒன்றும் இல்லைல்ல. ஆளுக்கு 100 ரூபா 100 200 ரூபா இருந்தால் போதும். பணத்துக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது.
அது ப்ரைஸ் போடணுங்கிற நோக்கத்துல தான் அங்கிட்டு எல்லாரும் போடுறாங்க.
அதெல்லாம் அப்படி இல்லை, சும்மா அப்படி ஜாலியாக பெரிய டீமே ஜாலியாக விளையாடக்கூடாது. சும்மா ஹிந்திக்காரனுங்க மட்டும் ஒரு டீம் வந்து விளையாடுவாங்க.
கடைசி ஒரு நிமிடம்.
இப்போ நீ திருப்பூருக்கு வேலைக்கு வந்திருக்கீங்கன்னு வச்சுக்க, ஒரு 2 பேர் இருந்தால் எங்கேயாவது உட்காந்து அங்கே எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. டேய் மச்சான் நீ வா நீ வான்னு கூப்பிட்டு அந்த சும்மா எந்த ஊர்னே தெரியாது, கபடினே தெரியாது வான்னு கூட்டிகிட்டு வந்து பனியன் வச்சுருப்பாங்க.
Alexander 13, LN sports 6.
திருப்பூர்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. 100 ரூபா 150 ரூபாய்க்கு பனியன் ரெடி பண்ணிடுவாங்க. ஒரு செட்டு பனியன் எடுத்துகிட்டு வந்து மாட்டிக்கிட்டு உங்கள் ஊர் பேர் காட்டுவாங்க. அது திருப்பூருக்குள்ளேயா இருக்கணுங்க. புதுசு புதுசாக பேர்லாம் பேருக்கு ஆடுவாங்க. அதை பார்த்ததே இல்லையடா நினைப்பேன் நான்.
Alexander 15, LN sports 6.
அதோட முடிச்சு விடுங்க.
இந்த போட்டியில் Alexander பி திண்டல் அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு.
பல்லு கூட விளக்கலாம், அதுக்கெல்லாம் இந்த பசி பேசுவாங்க.
அவனை கண்ணு முழிக்கிறோம்ல. நான் வரும்போது.